Coming and everybody is celebrating you. I'm so happy for you. And Arjun Das brother, நிறைய படம் வந்து ஒரு வில்லனா பண்ணணும்னு கேட்கும்போது அவர் பண்ணல. பட் இந்த படத்தில் அவர் பண்ணதுக்கான காரணம் ஃபஸ்ட்டு விஷயம் சாருக்காக, சார் மேலே வச்சிருக்க லவ் அண்ட் ரெஸ்பெக்டாக நீங்கள் பண்ணீங்க. Thank you. Hope we delivered <laughs> the best for you. Thank you. Then Azhar master, I'm so very happy. என்ன மாதிரி அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு பையன். ஸோ சாருக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சார் உங்களுக்கு கொடுத்தது நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரெண்டு மூணு பேரை டக்குன்னு ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு இது முடிச்சிடுறேன் என் ஸ்பீச்சை. I like to call my direction team on stage. இமீடியட்டாக கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. எங்கள் அப்பா ரவி சார், எங்கள் அப்பா ரவி சார், ஹரீஷ், பாலா, ராஜா, ரிஷப் அண்ட் என்னோட அடிஷ்னல் ரைட்டர்ஸ் ஹரி, அர்ஜுன், விஜய் சாரோட அசிஸ்டன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஹரி ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. தனா, அர்ஜுன் இருக்கீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். தென் அம்பானி ப்ளீஸ் மேலே வாங்க. அம்பானி. இப்போது நாஷ் ப்ளீஸ் மேலே வாங்க. ஸோ இந்த சக்ஸஸ்க்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இந்த சக்ஸஸ்க்கான முழு கிரெடிட் வந்து அஜித் சாருக்கும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான். I am just a small part of it. So இந்த டீம் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ இவங்க தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. சுரேஷ் சாருக்கு ஒரு எனக்காக சார், எனக்காக இல்லை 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 Suresh sir, apart from PRO, இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேலே வாங்க. ஸோ என்றைக்குமே சார் நான் பிஆர்ஓ பார்த்ததில்ல, எங்கள் அப்பா ஸ்தானத்தில் தான் வச்சு பார்த்துருக்கேன். வெரி வெரி சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ இவங்க எல்லாருமே கொடுத்த சப்போர்ட், இவங்க எல்லாருமே கொடுத்த அந்த புஷ்ல தான் நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட், இவ்வளோ பெரிய சக்ஸஸ்னு சொல்லும் போது இவங்க எல்லாருக்குமே போய் சேரும். So I really thank each and everybody who supported me. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அஜித் சார்கிட்ட பேசினேன். அஜித் சார் சொன்னார், ஓகே படம் blockbuster hit, everything is fine, don't take your success to your head, don't take failure to your heart, just keep ஒர்க்கிங்னு சொன்னார். அதை ஃபாலோ பண்ணி தான் அடுத்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். Thank you, thank you so much sir. Thank you, thank you, thank you. அதுக்கப்புறம் ராகுல் இருக்காரா இங்கே? ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், நான் என்னோட காலேஜ் சீனியர் அவர். ஸோ வலிமை படத்துக்கு வந்து டிக்கெட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு 4 மணி, காலைல 4 மணி வரைக்கும் எனக்கு டிக்கெட்டு கொடுக்காம ஏமாத்திட்டாரு. டெஸ்டினி இப்போ இந்த படத்தை அவர் தான் ரிலீஸ் பண்ணுறாரு. நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் அண்ணா இப்பயாவது டிக்கெட் கொடுப்பீங்களாண்ணா எனக்கு அப்படின்னு. ஸோ ராகுலோட சப்போர்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரி. சின்ஸ் டே ஒன் நான் சொல்ல வேண்டிய எல்லா விஷயமும் அவர் என்கிட்ட சொன்னார். பிரதர், இந்த படம் அப்படி பண்ணும் பிரதர், இப்படி பண்ணும் பிரதர்னு அவர் சொல்லிட்டே இருந்தார். நான் வந்து ஆக்சுவலாக நம்ம தான் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. பட் அவர் என் மேலே பயங்கர கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டே இருந்தார். அதுக்கான காரணம் வந்து அஜித் sir, Mythri Movie Makers, and I really thank ராகுல் அண்ணா at this moment. Thank you, I'm so very grateful. ஒரு போஸ்டர் ஓட்டின ஒரு பையன் இங்கே நின்று உங்கள் முன்னாடி பேசுகிறான்னா லைஃப்பில் எல்லாராலையும் முடியும். ஒர்க் பண்ணால் எல்லாராலையும் முடியும். Thank you. இந்த நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். My wife ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என் தம்பி கிங்ஸ்லி சார், எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. Thank you, thank you so much.
Thank you. நாங்க தான் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய நன்றிகள் வந்து சொல்லணும். Thank you so much, and we request the good.